சமந்தா செய்து கொண்ட பூத சுத்தி விவாகா திருமண முறை என்ன விஷயம் தெரியுமா? நடிகை சமந்தாவுக்கும் இயக்குனர் ராஜ் நிடிமுருவுக்கும் கோவை ஈஷா மையத்துல இருக்கிற லிங்க பைரவி கோவில்ல வெறும் முப்பது பேர் மட்டுமே கலந்துக்கிட்டு ரொம்ப சிம்பிளா கல்யாணம் நடந்தது எல்லோருக்கும் தெரியும். ஆனா வித்தியாசமான முறையில, அதாவது பூத சுத்தி விவாக முறையில சமந்தா திருமணம் செய்துகிட்டதா ஈஷா மையம் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. பூத சுத்தி விவாக முறைனா என்னன்னு ரசிகர்கள் கேள்வி எழுப்பின நிலையில இதோ அதற்கான விளக்கம். லிங்க பைரவி சந்நிதிகளிலோ அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட இடங்களிலோ நடக்கிற இந்த பூத சுத்தி விவாக திருமண முறை தம்பதியருக்கு இடையில ஆழமான பிணைப்பை ஏற்படுத்துற யோக விஞ்ஞானத்தோடு நடத்தப்படுது. அந்த வகையில பஞ்சபூதங்கள் சுத்திகரிக்கப்பட்டு இருவருக்குமான திருமண உறவு பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் தம்பதியர் தங்களது எண்ணம், உணர்ச்சி மற்றும் உடல் தாண்டிய சங்கமத்தை உணர்வதற்கான சாத்தியத்தை பூத சுத்தி விவாக முறை வழங்குறதா ஈஷா யோகா மையம் விளக்கமா அறிக்கையில குறிப்பிட்டிருக்கு. அந்த வகையில வித்தியாசமான முறையில இயக்குனர் ராஜ் நிடிமுருவை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்ட சமந்தாவுக்கு திரைத்துறையினர் மற்றும் ரசிகர்களுடைய வாழ்த்துக்கள் குவியுது.